அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க இருக்கிற பதிவு மாசி மாதம் முதல் நாள் குலதெய்வத்திற்கே உரிய மாதமான இந்த மாசி மாதத்துல தெய்வங்களிலே மிகவும் வலிமையான தெய்வமாகவும் நம்மளை காக்கும் அரணாகவும் செயல்படுற குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். எத்தனை தெய்வங்கள் இருப்பினும் எல்லாவித பூஜைகளும் மற்றும் வழிபாடுகளும் குலதெய்வத்திற்கே முதலிடமாக கருதப்படுகிறது. அதனால மாதப்பிறப்பான இந்த மாசி மாதத்துல நம்மளோட நிலைவாசலை நன்றாக துடைத்து மஞ்சள் குங்கும பொட்டெல்லாம் வச்சுட்டு நம்ம நிலைவாசலை எந்த ரூபத்துல நம்ம எவ்வாறு அலங்கரிக்க முடியுமோ, நமக்கு எந்த விதத்துல தெரியுமோ அந்த அளவுக்கு நல்லா அலங்காரம் செஞ்சுக்கங்க. நம்மளோட குலதெய்வம் என்ன குலதெய்வமோ அந்த குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு பொருளை நிலைவாசல்ல வைக்கும்போது கண்டிப்பா குலதெய்வம் நம்மளோட நிலைவாசல்ல எழுந்தருளி நமக்கு வந்து அருள் பாலிப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி படைத்த நாள் தான் இந்த மாசி மாதத்தின் கூடிய முதல் நாள். நாம ஒரு ஒரு நாளும் வெளியில கிளம்பும் போதோ, இல்ல பசங்க வெளியில கிளம்பும் போதோ, இல்ல கணவர் வந்து ஆபீஸ்க்கு போகும்போதோ, இப்ப நாமளும் வெளியில போகும்போதுமே கண்டிப்பா குலதெய்வத்தை மனதார நினைக்கணும். நாம போயிட்டு வர்ற காரியம் வந்து நல்லபடியா நடக்கிறதோட மட்டும் இல்லாம நாம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி வீட்டுக்கு திரும்பணும், நல்ல உடல் நலத்தோட திரும்பி வரணும்னு சொல்லிட்டு நம்ம நல்லா மனதார வேண்டிக்கணும். அப்போதான் குலதெய்வம் வந்து நம்மளை வந்து காத்து நிற்கும். நம்ம வேண்டவே தேவையில்லை, நம்ம குலதெய்வம் நம்மளை பார்த்துப்பாங்க. அதனால குலதெய்வத்தை தினந்தோறுமே மனதில் நினைத்தாலே போதும், குலதெய்வம் நமக்கு வந்து நமக்கு வந்து அருள் பாலிப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி படைத்தவங்க தான் குலதெய்வம். குலதெய்வம்ங்கிறது வந்து வெறும் சாமி மட்டும் கிடையாது, நம்மளோட முன்னோர்களோட ஆன்மாக்கள் சக்திகளுமே சேர்ந்து இருக்கிறது தான் குலதெய்வம். அதனாலதான் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது நம்ம ஒரு ஆள் மட்டும், ஒரு குடும்பம் மட்டும் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம குடும்பத்தை சேர்ந்த அனைத்து பங்காளிகளுமே சேர்ந்து தான் நம்ம குலதெய்வத்துக்கு போனாதான் அந்த குலதெய்வ சாமி வந்து மகிழ்ச்சி அடையுமா, என்னோட குழந்தைங்க எல்லாருமே சேர்ந்து வந்திருக்காங்கன்னு நினைக்குமா. அப்போ வந்து அது ரொம்ப சந்தோஷப்படுமா அந்த குலதெய்வம், என்னோட குழந்தைங்க என்னோட பேர பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து வந்திருக்காங்க, எல்லாருமே ரொம்ப ஒத்துமையா இருக்கிறாங்கன்னு நினைக்குமா. அதனால தான் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது எல்லா குடும்பமும் சேர்ந்து நம்ம ஒன்னா போறதுக்கான காரணம் அதான். நம்ம குலதெய்வம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னா, யமதர்ம ராஜா கூட குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி கேட்ட பிறகுதான் ஒருவரோட உயிரை கூட எடுக்கிற அளவுக்கு சக்தி வந்து நம்மளோட குலதெய்வத்திற்கு இருக்கு. நாம எத்தனை தர்ம காரியங்கள் செய்தாலும் குல தெய்வம் அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவர் என்ன சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தாலும் பெரிய பெரிய ஆலயங்களுக்கு சென்றாலும் எதிர்பார்த்த பலன் தருமா என்பது சந்தேகம்தான். ஏன்னா எந்த ஒரு தெய்வமும் நம்மளோட குலதெய்வத்தை தாண்டி நமக்கு வந்து அனுகிரகம் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு சக்தி கட்டுப்பாடுகள் கொண்டதுதான் நம்மளோட குலதெய்வம். இப்போ நமக்கு வந்து குலதெய்வம் தெரியுது, அதனால நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். இப்போ குலதெய்வம் தெரியாதவர்கள் என்ன செய்யணும்னா, நம்ம கால பைரவர் கோயிலுக்கு போயிட்டு நம்ம அந்த கோவிலில் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது நம்மளோட குலதெய்வம் வந்து கூடிய விரைவில் தெரிய ஆரம்பிக்கும். தேங்காய் தீபம் ஏற்ற முடியாதவர்கள் வியாழக்கிழமையில குரு ஹோரையில கால பைரவர் சன்னதியில இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வேண்டிக் கொள்ள வேண்டும். ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து செய்யும் போது ஒன்பது வாரங்கள் முடிந்த பிறகோ இல்லை அதற்குள்ளாகவோ யாராவது வந்து உங்களோட குலதெய்வம் இதான்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா உங்களோட கனவில கூட காட்சி தருவாங்க நம்மளோட குலதெய்வம். அந்த அளவுக்கு காலபைரவருக்கு சக்தி உண்டு. ஏன்னா நம்மளை காக்கும் கடவுள் காலபைரவர் தான். அதனால நம்ம காலபைரவர் கோயிலில் போயிட்டு நம்ம முறையிட்டோம்னா நம்மளோட குலதெய்வம் வந்து கண்டிப்பாக தெரிய ஆரம்பிக்கும். நம்மளோட கடன் வந்து ஒரு சொட்டு கடன் கூட இல்லாமல் முழுமையாக கரையணும்னா இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செய்யுங்க. நம்மளோட குலதெய்வம் வாசம் செய்கிறது வந்து நம்மளோட நிலைவாசல்ல தான். குலதெய்வ பாதம் வரைந்து நம்ம அன்னைக்கு கோலம் போட்டுக்கிருவோம். குலதெய்வம் நம்ம வீட்டை நோக்கி வர்ற மாதிரி பாதம் போட்டுட்டு இந்த ஒரு சின்ன எளிய பொருளை நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிக்கோங்க. இந்த பொருள் நிலைவாசலை நம்ம தூவும் போது கண்டிப்பாக குலதெய்வம் நமக்கு வந்து எப்போதுமே தங்கி இருந்து நம்மளோட கடனை வந்து அடையிறதுக்கான வழி செய்வாங்க. ஏன்னா எல்லா தெய்வங்கள்ட்டையும் முறையிட்டு நமக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டம்லாம் போகணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. மனதார் நம்மளோட என்ன குலதெய்வமோ அந்த குலதெய்வத்தை போற்றின்னு சொல்லி இந்த பொருளை தூவிக்கங்க. இப்போ இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கிட்டு எங்களோட குலதெய்வம் வந்து பெரியண்ண சாமியும் காமாட்சி அம்மனும், ஓம் பெரியண்ண சாமியே காமாட்சி தேவியே போற்றின்னு இந்த பச்சை கற்பூரத்தை அப்படியே தூவிக்கலாம். இது போல் சொல்லிக்கோங்க. ஓம் பெரியண்ண சாமியே போற்றி, ஓம் காமாட்சி தேவியே போற்றின்னு தூவிட்டு இந்த பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. அதே போல் மனதார் நினைத்து வேண்டிக்கோங்க, எங்களோட கஷ்டமெல்லாம் போகணும், எங்களோட கடன்லாம் துளி கூட இல்லாமல் குறையணுன்ட்டு மனதார வேண்டிட்டு இந்த பச்சை கற்பூரத்தை நிலைவாசலை தூவிக்கங்க.
நமக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரங்களில் கூட பச்சை கற்பூரத்தை நிலைவாசலில் தூவிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம்.